الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم يا نور تنورت بالنور والنور في النور نورك يا نور. اللهم بارك علينا وادفع عنا بلانا يا رؤوف لبيك وأكرم لبيك وأنت بعث من في القبور. اللهم أرنا الحق حقا وارزقنا اجتنابا وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما أقرأناه من كلامك العزيز. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا ومنك إلى روح سيدنا وسندنا وشفينا وقرة أعيننا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أصحاب البدريين والأحدين وحندقين ويرموقين وقربلائين وسائر الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح جميع المسلمين عامة، ثم إلى روح شيخنا وشيخ مشايخنا محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز، ثم إلى روح شيخنا وشيخ مشايخنا أجمير خواجة معين الدين چشتي أجميري قدس الله سره العزيز، ثم إلى روح شيخنا وشيخ مشايخنا إبراهيم بادشاه يرواني قدس الله سره العزيز، ثم إلى روح خاصة محي الدين سلطان نور الله مرقده. اللهم جبل قبورنا وقبورهم ووسع قبورنا وقبورهم ويسر قبورنا وقبورهم. اللهم اجعل قبورنا وقبورهم نورا ولا تجعل قبورنا وقبورهم نارا. اللهم اجعل قبورنا وقبورهم رولة من رياض الجنان ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون.
யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், அறிந்து செய்த பாவங்கள், அறியாமல் செய்த பாவங்கள், வேண்டுமென்றே செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நீ பாவத்தை மன்னிக்கக்கூடியவன். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்களோ பாவங்களை செய்யக்கூடியவர்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. மன்னிக்கும் குணமுடையவனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரிகளினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடன் இருக்கும் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நஃப்ஸு சைத்தானுக்கு வழிபட்டு பாவங்களிலே ஈடுபடுகின்றோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யா அல்லாஹ் மரணிப்பதற்கு முன்பு ஒரு முறையாவது கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கும் பாக்கியம் தருவாயாக. யா அல்லாஹ், மரணிக்கும் முன்பு யா அல்லாஹ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌலா ஷரீஃபை ஜியாரத் செய்யும் பாக்கியம் தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே இருக்கின்ற எல்லா சிக்கல்களையும் நீக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவிலே இருக்கின்ற எல்லா சிக்கல்களையும் நீக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாக்களையும் எங்கள் குடும்பத்தையும் யா அல்லாஹ் உன்னுடைய பொறுப்பிலே நடத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவை நல்லபடியாக நடத்துவாயாக. யா அல்லாஹ், இதிலே பயிலும் மாணவர்களை யா அல்லாஹ் ஆலிமே ரப்பானியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை ஆலிமே ரப்பானியாக ஆக்குவாயாக. ஆலிமே ஷைத்தானியாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியை தருவாயாக. யா அல்லாஹ், பயனற்ற கல்வியை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துஆக்களையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், முஹையுத்தீன் சுல்தான் அவர்களுடைய கபரை யா அல்லாஹ் சுவர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய மன்னரை யா அல்லாஹ் லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் கபரை விசாலமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய அனைத்து பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர் குடும்பத்திலே, அவர்களின் குடும்பத்திலே பரக்கத்தை செய்வாயாக. அவர்களுடைய குடும்பத்தை யா அல்லாஹ் நல்ல முறையிலே வாழச் செய்வாயாக. அவர்கள் குடும்பத்தில் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் சிஹத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய அனைத்து தேவைகளையும் உன்னுடைய அரியாபுரத்திலிருந்து பூர்த்தி செய்து தந்தால் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றோமோ, எங்கள் குடும்பத்தில் யார் யார்களெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ யா அல்லாஹ் அனைவர்களுடைய நோயும் யா அல்லாஹ் உன்னுடைய ஷிஃபாவை கொண்டு யா அல்லாஹ் சரியாக்கி தந்தால் புரிவாயாக. அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் இஸ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷாஃபி இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா அல்லா யுகாதிர் சகமா. யா அல்லாஹ், நோயை தருபவனும் நீயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை நீயே ஷிஃபாவாக்கி தருவாயாக. அதன் யா அல்லாஹ் முழுமையாக அதை விட்டு எங்களை பாதுகாத்து ஷிஃபாவை கொடுத்து யா அல்லாஹ் உடல் ஆஃபியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை எங்கள் அனைவர்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற கடன்களை நீக்குவாயாக, சிக்கல்களை போக்குவாயாக. உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டினால் யா அல்லாஹ் எங்கள் துஆக்களை கபூல் செய்து தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கண்ணியத்தின் பொருட்டினால் எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து யா அல்லாஹ் உன்னுடைய சுவர்க்கத்திலே யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நுழையும் பாக்கியம் தருவாயாக. மறுமையிலே கேள்வி கணக்கை இலகுவாக்கி தந்த அருள் புரிவாயாக. கபரினுடைய கேள்விகளையும் இலகுவாக்கி தந்த அருள் புரிவாயாக. எங்களுடைய அனைத்து தேவைகளையும் யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு பூர்த்தி செய்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما ملا يا واسع الكرم. يا ربي أعط لنا علما وفهما وتفهيما كما أعطيت يا ربنا للشيخ غزالي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل دعانا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.